வணக்கம் உறவுகளே. என்னென்னு சொன்னால் இந்த இந்த அம்மா வந்து அந்த அம்மா இந்த உதவி திட்டம் ஒன்றுக்கு வந்தேன். வந்தால் போன முறையே என்னை கேட்டவா, தம்பி எனக்கும் கஷ்டம், இதில் முன்னுக்கு தான் வீடு, அவன் வீடு நான் காட்டுறேன், காட்டு காட்டுறேன், எனக்கே அது ஒரு தெரியும். அப்போ இனி அதில் போய் இந்த வெயிலுக்குள்ளே இவா விளக்கழிக்க கூடாண்டி போட்டு தான் நான் இதுலேயே வச்சு இந்த வீடியோ எடுக்கிறேன். இவா வந்து என்னென்னு சொன்னால் என்னம்மா ஹாஸ்பிட்டல் சில ஹாஸ்பிட்டல்கள் இது ம்
ஆ காற்று வருத்தம். அது
அதுதான் அதுதான் இவாக்கும் காட்டு வருத்தம்ன்றா. இவா இங்கே தான் இருந்தவா நான் விரைக்குள்ளேயே. அப்போ இந்த கொப்பியை எடுப்பிச்சு போட்டு கொப்பி வேண்டினாவே இவாக்கு வந்து ஹார்ட் வருத்தமா, இவாக்கு வந்து போக்குவரத்து செலவு. இவையிலும் ரெண்டு பேர் தான், இவாவும் அப்பாவும் தான் வீட்டில் இருக்கணும். அப்போ நான் இது ஒரே இதிலே இவையில் சௌரங்கள்லாம் அப்போ இதுலேயே வச்சு இந்த வீடியோ என்ன அடுத்தாண்டு போக மாட்டி போட்டு இதில் இதாண்டிட்டேன். சொல்லுங்க உங்களோட இதுகளை சொல்லுங்க, நான் கதைக்கிறேன். நீங்கள் உங்களோட என்ன வேறு எங்கே கிளினிக்கு போகிறது என்ன இதுன்றது.
ஓ மா மாதம் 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 மாஞ்சோலை போகணும் கிளினிக்கு.
ஆ
காற்று வருத்தம், இந்த கிட்னி ஒரு கிட்னி கொஞ்சம் ம் பழுதாக இருக்குது.
சொல்லுங்க.
இப்போ அதுக்கு குளுசா கொடுக்குறாங்க.
ஆ
மாதம் மாதம் ரத்தம் எடுத்து டெஸ்ட் பண்ணுறாங்க. மாதம் இந்த வாரம் மாதமும் போய் ரத்தம் எடுக்கணும்.
இதான் அந்த இதை
ஆ அதுதான் காற்று.
கடைசி டேட் இதோ.
இல்லை இல்லை, எங்கால எல்லாம் இருக்குது. மாதம் மாதம் போய் கொண்டு தானே இருக்கிறேன்.
ஆ கடைசி டேட்டை தானேன்னா காட்டணும். மூன்றாம் மாதம் ஆறாம் தேதி.
ஆ இல்லை.
ஆ
ஆ ஆ ஆ ஆ
மூன்றாம் மாதம் ஆறாம் தேதி. இதை பாருங்க, ஒரு கிளியராக இருக்குது.
ஆ வார மாதம் தான் போகணும்.
ம் இதை பாருங்க. இப்போ மூன்றாம் மாதம் ஆறாம் தேதி கிளினிக் போயிருக்கிறா. இப்போ இனி சொன்னால் மாதம் மாதம் உண்டா அடுத்த நாலாம் மாதம் ஆறாம் தேதி இந்த அம்மா கிளினிக்கு போவா நினைக்கிறேன். அப்படியா?
ஆ
ஆ போகிறதாம். ம்
ஒவ்வொரு மாதமும் ரத்தம் எடுத்து கொடுக்கணும். ஒவ்வொரு மாதமும் ரத்தம் எடுத்து எடுத்து தான் இருக்கணும்.
பஸ்ஸெல்லாம் போகிறதா?
ஓ பஸ்ஸில் தான் போகணும்.
பஸ்ஸில் போகிற பஸ்ஸில் போகிறதுக்கு கூட போக்குவரத்து செலவு இருக்குதுடா. யோசிச்சு பாருங்க ஒரு குடும்ப நிலங்களை நிலவரங்கள் என்னன்னு சொன்னால்.
காலை இங்கே இங்கேருந்து ஆட்டோவில் போய் நடக்க மாட்டேன்.
ஆ
இதை கேளுங்க, இதுக்கு இதுக்கும் வாரதே நான் பெரிய கலையாக தான் வந்து இல்லை.
இங்கே அங்கேருந்து இங்கே வாரதே பெரிய கலை.
ஆ இந்த இங்கே
ம் இது வந்து அவ அம்மாண்ட காலுகள் எல்லாம் வந்து வீங்கி இருக்குது. காட்டுறா காட்டுறா. சரியம்மா சரியம்மா.
ஆ
அது நான் நான் சில விஷயம் வந்து நான் சில விஷயம் வந்து சொன்னால் அவங்களுக்கு விளங்குமா? பொய் நான் பொய் எடுத்து பொய்யா ஒரு ஆள் அழுகையில பொய் எடுத்து போடுறது அதுதான் அது அதுதான்.
அதான் நானும் போய் பொய் சொல்லி கேட்கல. எனக்கு மூன்றும் பொம்பளை பிள்ளைகள், மூணு பொம்பளை பிள்ளைகளும் மூணு பிள்ளையும் முடிச்சிருச்சு.
ம் ம் கதைங்க.
மூணு மூணு பிள்ளைகளும் முடிச்சிருச்சுங்க. இப்போ நானும் மனுஷனும் தான் இருக்கிறோம். இப்போ மக மூத்த மக ஒரு ஆள் தான், அவளுக்கு மனுஷன் இல்லை, மனுஷன் செத்து போச்சு. அவள் தான் இப்போ என்னையோட இருந்து என்னைய பார்க்குறா.
ஆ, அவ தான் உங்களோட இருந்து பார்க்குறா.
ஆ என்னையோட இருந்து அவள் தான் பார்க்க.
ஆ
அவள் தான் இங்கே இவைக்கு என்ன ஒன்றுனாலும் ஓடி வர்றது பார்க்குற வைக்கிறது.
அவ ஆ
அவள் ஒரு ஆள் தான், ஒரு ஆள் தான் இப்போ என்னைய பார்க்குறா.
அதுதான் அதான் என்னன்னு சொன்னா, அவ இவ அந்த மூத்த மகளுக்கும் வந்து அவர் அண்ணன் இல்லை, அவர் செத்துட்டார் செத்துட்டாராம்.
ஆ ஆ ஆ மாமா மாமரத்தில் ஏறி விழுந்து.
ஆ ஆ மாமரத்தில் ஏறி அது மாங் மாங்காய் பிடுங்கு.
ம் எங்களை எங்களை சொன்னார்.
ஆ ஆ மா சொல் அழக்கூட அழக்கூட அழக்கூட.
அது அழக்கூடாது. அதான் எங்களை சொன்னார், நான் மாமி நாங்கள் தூக்கி போடுறவங்கள நீங்கள் இருங்கன்னு. கடைசியில் இப்போ நாங்கள் அவரை தூக்கி போட்டுட்டு நாங்கள் இருக்கிறோம்.
அதுதான் சரியான ஒரு வேதனை எனக்கு. முன்னுக்கு இந்த அம்மா இந்த கதை பேச்சுகள்ல நான் இவ்வளோ விஷயத்தை அறியலை. அழக்கூடா என்று நான் அழுதா வீடியோ எடுக்க மாட்டேன், ஒழும்பி போயிடுவேன், இவ்வளவுதானே.
ஆ
அழுது எனக்கு வீடியோ எடுத்தாலே போடக்கூடாது, செய்யக்கூடாது. அதான் இந்த இது.
அந்த புள்ள அப்படியாப்பட்ட புள்ளப்பா விறகு கொத்தி கொண்டு கொடுக்க, தேங்காய் உரிச்சு கொடுக்க, தண்ணி அள்ளி கொடுக்க, எல்லாம் அப்படியாப்பட்ட புள்ள.
மருமகன், ஒரு மருமகனுக்கு மாமியார் கண்ணீர் சிந்துறாண்டா யோசிச்சு பாருங்க.
ம்
உ- உலகத்திலேயே தான் முதலாவது இதா இருக்கும். மருமகன் இல்லைன்றத சரியா கவலைப்படுற ஒரு மாமியார் இவாவா தான் இருப்பா. நான் ஏன் சொல்றேன்னு சொன்னா, இல்ல எங்களுக்கும் மாமி இருக்கிறா, ஆஹ் கவலை இருக்கும். அந்த அந்த அளவுக்கு இது இல்லை. நான் இல்லாம போன பிறகு அவையில் கவலைப்படுவினும் அது அது ஒரு பக்கம் இருக்காவும். ஆஹ் இல்ல அது அது ஒரு இதுகள் தானே. ஆனால் அந்த அந்த நான் சொல்றேன் என்னன்னு சொன்னா, உண்மையிலேயே ஒரு ஒரு பாருங்க, புள்ள மாதிரி பாசமா கதைக்கிறா மருமகன். ஆஹ் சொன்னா அவர் சொல்லியிருக்கிறார், அஹ் தான் இருக்க மட்டும் இருந்து கடைசி வரைக்கும் உங்களுக்கு தேவையான எல்லாம் நான் செய்வேன். ஆனா கடைசி காரியம் தாங்கள் தானா செய்ததாம் அவருக்குன்னு சொல்லி அழுகுறா. அழக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன். மாமரத்துல மாங்காய் பிடுங்க, மாமரத்துல மாங்காய் பிடுங்க இடத்துல விழுந்து அவர் ம- இல்லையாம் தவறிட்டார். மூன்று புள்ளைகளை, ஆஹ் மூன்று புள்ளைகள்.
ஆ மூன்று பிள்ளை,
நான் அதுகளெல்லாம் இங்கே எதுக்குள்ள ஒன்று கொண்டு வரையில எனக்கு தெரியாது அதுகளை. ஆஹ் பொம்பளை புள்ளைகளா பொடியலா?
ரெண்டு பொம்பளை பிள்ளையும் ஒரு பொடியும்.
ஆஹ் ரெண்டு பொம்பளை புள்ளைகள் ஒரு பொடியல். ஆஹ் பாப்பம் பாப்பம் உறவுகளை
அவருக்கு இப்போ இருபத்தி நாலு வயசு.
ஆஹ் இருபத்தி நாலு வயசு. வேலைகளுக்கு போகணுமோ இல்லை படிக்கணுமோ?
கூலி வேலைக்கு தான் போகிறாரு.
கூலி வேலைக்கு போகிறோம்.
படிச்சுட்டு வேலை வந்துச்சு, அவர் அந்த வேலையை செய்யாமல் கூலி வேலைக்கு தான் போகிறாரு.
ம்
மற்ற புள்ள முடிச்சிருச்சு, அவளுக்கு ஒரு புள்ள இருக்குது.
ஆ
அவள் காமர்ஸுக்கு போகிறா வேலைக்கு. இனி அவங்க குடும்பம் பெரும்பு தானே.
அதான் அதான் அதான்.
இப்போ ஒரு புள்ள இருக்குது, கடைசி புள்ள இருக்குது.
ம்
அவள் இப்போ படிக்கிறா.
சரியம்மா, சரி. எங்களுக்கு இனி ஆகலும் அடுத்து இந்த குடும்பத்தை இதை கொண்டு வந்து இதுகளுக்குள்ள காய்ச்சி நாளைக்கு அது ஒரு குறை குற்றமாக மாறிடக்கூடாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஆஹ் சரி, இதில் குலசெரியல் எதுவும் வந்தால் ரெண்டாலும் மன்னிச்சு கொள்ளுங்க. ஆஹ் இந்த அம்மா இந்த அம்மாக்குன்னு உதவி ஒன்று வேணும், கண்டிப்பாக வேணும். ஆஹ் அவ- அந்த அம்மா அந்த உதவியை செய்ய நான் விரைக்குள்ள இந்த அம்மாவுக்கும் ஒரு உதவி நான் கொண்டு வரணும். ஆஹ் மற்றது நிறைய பேர் கேப்பியல், நீ என்னடா நீ ஏன் முடிவெடுக்கிற மாதிரி கதைக்கிற நீ தான்றேன்னு சொன்னால், அப்படி நான் வரையில என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உதவிகளை வேண்டி தருவேன் என்று தான் நான் வாக்குறுதி கொடுக்குறேன். மற்ற என்னைய நம்புகிற உறவுகள், புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற உறவுகள் வந்து பனியல் மலையல் அது சொல்ல இயலாது. அவங்க அவங்க இந்த இன்றைக்கு ஒரு அண்ணா ஹாஜியார் நேற்று சமைச்ச சாப்பாடாம் அதை கொண்டு வந்து தண்ட தண்டை கடை தானே, தான் கடையிலே வேலை செய்கிறாராம், அறுபது வயசு அதுண்ட அவர் சொல்லி பாருங்க, அங்கேயே அவ்வளோ கஷ்டம் இருக்குது. நேற்று அவன் அவற்றை ஒய்ஃப் சமைச்சு வச்ச சாப்பாடு பிரிட்ஜிலேருந்து எடுத்துட்டு வந்து அதை சூடு காட்டிட்டு இப்போ சாப்பிட போகிறான். அவையில் வந்து அந்த சாப்பிட்ற ஒரு சின்ன டைமுக்குள்ளே கதைக்கிறது பாருங்க. அவையிலும் உதவி செய்யணுமென்ற அண்ணாக்களும் வந்து பெரிய ஒரு டைம் எடுத்து இல்லை, இந்த சாப்பிட்ற டைமுக்குள்ள என்னோட ஒரு கதைக்கிறார். அதில் ஒரு அண்ணா அவருக்கா சொன்னார், தான் வந்து சாப்பிடுவோம்ன்ட்டு அந்த ஸ்ட்ரெஸ் அந்த அந்த ஒரு அந்த ஒரு டைமுக்குள்ளானா ஒரு ஃபோனை எடுத்து இப்படி தட்டினா இந்த வீடியோ தானா முன்னுக்கு வருது. அப்படியெல்லாம் ஒரு சில அவங்கயே இருந்து கவலைப்படுவோம் நம்ம. இப்போ அந்த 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 மாதிரியா இருக்கிறவன் காசை வந்து நான் எடுக்கணும் என்றைக்குமே யோசிக்க மாட்டேன். ஏன்னு சொன்னாமா, அங்கே தவிர நான் ஒரு வெளிநாட்டில் இருந்தேன்னு சொன்னா அங்கே கஷ்டப்பட்டு உழைச்சி இஞ்சி ஒரு அண்ணையிட்ட கொடுக்குறேன், தம்பி இந்த காசை கொண்டு போய் இன்னும் குடும்பத்துக்கு கூட, அவர் அந்த காசை எடுக்கிறாரோ இல்லையோ அது தெரியாது. எந்த பாவத்தை அவர் சம்பாதிக்கணும்னு யோசிச்சால் அது கடவுள் தான் தண்டனை கொடுக்கும். அதால இதான் எனக்கு வந்து உண்மையிலேயே உங்கள்கிட்ட இதுல வந்ததுல வந்து உண்மையா இதுல நான் ஓப்பனா சொல்றேனே, நாலாயிரம் ரூபா காசு இதுல மிஞ்சும் அம்மா, மிஞ்சும். அதுல ரெண்டாயிரம் ரூபா பெட்ரோல் அடிப்பேன். நம்ம வார சைக்கிளுக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபா பெட்ரோல் அடிப்பேன்.
ஆ
அதுலேயும் பாருங்க, இன்னும் ஏற்றி கொண்டு வரவர் இன்னும் ஒரு ஆள் அவரும் தண்டை வேலையை விட்டுட்டு எனக்கு பின்னால வாரது. அவருக்கும் வந்து ஒரு எந்த நான் செய்கிற விஷயம் வந்து தங்களுக்கும் ஆசை செய்யணும்னு விருப்பம் இருக்குது. ஆனால் நீ வந்து முகங்காட்டி செய்கிற, நாங்கள் முகங்காட்டி அடிக்கும் எனக்கு பின்னாலே ஒரு சின்ன ஒரு சப்போர்ட்டுக்கு வாரம் தம்பின்னு சொல்லி தான் வருவார். வேறு ஒன்றும் எதிர்பார்க்க மாட்டார், அப்படித்தான் வருவார். இப்போ நான் போவேக்குள்ள அதில் எங்கேயும் சாப்பிட்டுட்டு போவோம், இவ்வளோ தான் என் இது. சரி, அப்படி இல்லையென்றாலும் இப்போ போவேன், இதில் ஒரு ரெண்டாயிரம் ரூபாயில் ஆயிரம் ரூபா சாப்பிட்டோம்டா, ஆயிரம் ரூபா கடை கண்ணி கொண்டு போவேன். கஷ்டப்பட இதை பார்க்கக்குள்ள நான் மனங்க அதையும் தூக்கி கொடுத்துட்டு போயிடும். விளங்குது.
ஆ
அதால் வந்து கண்டிப்பாக நான் அம்மாண்ட அடுத்த அம்மாண்ட இது இதாண்டுவேன்.
ஆ
அதுக்கு இடையக்குள்ள எப்படி உங்களோட ஒரு வீடியோ நான் போடுவேன் தானே, அதுக்கு இடையக்குள்ள ஆராய்ச்சி உறவுகள் வந்து தம்பி இப்படி செய்வோம் இதாண்டுவோம், அந்த அம்மாவுக்கும் ஒரு ஒரு சின்ன காசு கொஞ்சம் காசு தரலாம், ஐயாயிரம் பத்தாயிரமோ தரலாம், அவாக்கு கொஞ்சம் சாமான் மாட்டி கொடுத்து விடு, அடுத்த அடுத்த கட்டம் பிறகு பாப்பன் தம்பி என்றாரு சொன்னால் கண்டிப்பாக நான் அந்த இதை செய்து விடுறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
சரியா? இல்லையென்று சொன்னால் போக்குவரத்து செலவுகளுக்காச்சும் நான் ஒரு ஒரு கொஞ்சம் காசு ஒரு பத்தாயிரம் இருபதாயிரமோ அண்ணாக்கள் தெரியக்குள்ள நான் வேண்டியதை தெரியலாம்.
ஆ ஆ ஆ எனக்கு போக்குவரத்து செலவு செஞ்சாலே இங்கேருந்து உடையார்கட்டு போக ஆயிரம் ரூபா.
சரியா? ஆட்டோ
ஆ ஆட்டோ
மூன்று கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர்.
ஆ
அப்படி அங்கே பள்ளிக்கூடம் போகிறேன்டா தான் மூணு கிலோமீட்டர் என்ன என்ன சொன்ன அங்கே இருந்து ம்
ஆ ஆ. முதல்ல நடந்து போய் தான் நடந்து வந்தோம்.
ஓ
இப்போ இந்த வருத்தத்துக்கு பிறகு நடக்க இயலாது. ஆ, நடக்க இயலாது.
நடக்கல நடக்கல. அதுதான்
சாப்பாடுகளும் இந்த கொஞ்சம் கொஞ்சம் தான் இப்போ சாப்பிடலாம்.
சாப்
கணக்காக சாப்பிட இயலாது, மூச்சு விட இயலாது.
சரியம்மா, நான் வந்து கண கணக்கு ஒரு இதை அடுத்து கதைச்சு எனக்கு அடுத்தாமல் கண்டிப்பாக நான் இந்த வீடியோக்குள்ளே இது பண்ணுறேன்.
ஆ
ஆ போடுறேன். போட்டு அடுத்த அடுத்த கட்டங்களில் உதவி திட்டங்கள் சொல்கிறேன்.
ஆ
அவைகளுக்கும் வந்து ஒரு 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 சம்பள டேட்டுகள் இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ சும்மா வந்து
வெளிநாட்டு காசுண்டா போல அங்கே அங்கே அவையிலும் சம்பாதிச்சு க கத்த கத்தையா வச்சு கொண்டு இருக்கிறேல எனக்கு தெரியும். அங்கே அங்கே ஒரு வீடு சொந்த வீடு வாங்குறதே பெரிய கனவு அங்கே அங்கே ஆக்களுக்கு. உண்மையிலே அது ஒரு பெரிய ஒரு இது. அவையிலும் வந்து இப்படியான டைம்களில் சின்ன சின்ன ஒரு உதவிகளை செய்கிற காரணம் என்னன்னு சொன்னால் அவைகளுக்கும் மனசுல பெரிய ஒரு இதுகள் இருக்கு, சரியான ஒரு கவலை எடுத்துருந்தது. அந்த இப்படி ஒரு நாலு பேருக்கு கொடுக்கக்குள்ள தங்களுக்கு மனசுல ஒரு சந்தோஷம் உண்டு வரும். அந்த ஒரு சந்தோஷங்களுக்காக தான் இந்த உதவிகளை செய்கிறது.
ஆ
நானும் வந்து பெற்று கொடுக்குறது. நான் வந்து ஒரு பியோன் வேலை தான், பியோன் மாதிரி தான் இந்த வேலை. இதில் எனக்கு ஒரு இதில் பார்ப்போம். அடுத்த அடுத்த இதுகளில் வந்து நான் உங்களுக்கு ஒரு இது பண்ணுறேன்.
ஆ
இதில் நீங்கள் ரெண்டு பேரும் காய்ச்சி பேசி ஒரு சொட்டண்டான அவ காய்ச்சதா இதாண்டு அது கூட பிரச்சனை. அதுதான் அது கூட பிரச்சனை. சரி அண்ணா, இதை வையுங்கோ.
ஆ.
சரியா? சரியா.
ஒவ்வொரு மாதமும் கொஞ்சம் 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 ரத்தம் இருக்கிறதும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு குப்பி ரத்தம்.
ஆ அது அதான் அதான் எடுப்பாங்களே. ஆ சரி, அதுக்கு
அது இந்த இடத்துல தான் குத்தி குத்தி இங்கே பாருங்க, குத்தி குத்தி எடுக்கிறது.
ஆ
இந்த இடத்துல ரெண்டு இந்த இடத்துல.
ம் ஆ சரி சரியப்பா, இது இது அதுக்கு தான் அதுக்கு தான் பார்ப்போமே. சரி, நன்றி உறவுகளே, நன்றி.